வா வா எல்லாம் பார்த்துக்கிடுவான் துணை கூட யாருமே இல்லாம எத்தனையோ நாள் பாடலில் தனியா இருந்திருக்கு அப்பெல்லாம் கூட நான் பயந்ததே இல்லை ஆனால் என்னன்னே தெரியல இன்னைக்கு ஒரே படபடப்பா இருக்கு ம் பாங்கோ சொன்னா நம்ப மாட்ட. மூணு வருஷமா இதே ஊர்ல தான் இருக்கேன். ஆனா உன்னை பார்த்த பிறகு தான் இந்த ஊரே ம்பட் அழகுன்னு தெரிஞ்சது. உன்ன இருந்து ஏதோ பைத்தியக்காரன் மாதிரி உன்ன நினைப்பாவே சுத்திட்டு இருக்கேன். சத்தியமா சொல்றேன் நான் கூட நினைச்சிருக்கேன். ஏண்டா இந்த பிள்ளைங்க பின்னாடி பயலுக நாய் மாதிரி சுத்தி வித்துருதாங்க ஆனா அந்த சுகம் இருக்கு கோடி ரூபா குட்டி கொடுத்தாலும் கிடைக்காது இவ்வளவு ஏன் உன் மேல காதல் வந்த பிறகுதான் எனக்கு கனவே வர ஆரம்பிச்சிருக்கு அன்னைக்கு நீங்க செஞ்சு உதவிக்கு ரொம்ப நன்றி அதுக்காக நீங்க சொல்லதுக்கெல்லாம் என்னால் தலையிட முடியாது எனக்கு இந்த காதல் அது இதெல்லாம் பிடிக்காது

தாண்டி கூடவே இருந்தவன் தலையே இல்லாம முண்டமா கடந்தப்ப கூட நான் கலங்குனது இல்லை ஆனா பிடிக்கலன்னு இப்போ ஒரு வாரத்தை சொன்ன பாத்தியா என்னடா வாழ்க்கை இது இருந்தா இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா உன் காதலிச்ச பிறகு தாண்டி வாழணுங்கிற ஆசைய வந்துச்சு இதுக்கு முன்னாடி வந்தப்பலாம் லீவ் முடிஞ்சிருச்சேன்னு நான் வருத்தப்பட்டதே இல்லை ஆனா இப்ப வலிக்குது நீ பிடிக்கலன்னு சொல்லிட்டு மலையில இருந்து குதிச்சோ இல்ல மருந்து குடிச்சோ செத்து போயிருவன் மட்டும் நினைச்சிடாத உன்னை சேராம இந்த கட்ட தீல போட்டாலும் வேக சும்மா ஏதோ பேச்சுக்கு சொல்லுதம் நினைக்காத நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கேன் வாழ்க்கைன்னு ஒண்ணு இருந்தா அது உங்க கூட தான் அது ஒரு யுவமா இருந்தாலும் சரி ஒரு பொழுதா இருந்தாலும் சரி இந்த ஜென்மத்துல நீதான் பொண்டாட்டி இந்த ஜென்மத்துல நீதான் பொண்டாட்டி இந்த குளிர் காற்று மலை மேகம் தென்றல் காடு எல்லாமே அவளை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு அப்போதான் எனக்கே புரிஞ்சுச்சு இயற்கையே காதலர்களுக்கான தான் அப்போ அவள் காலேஜ் போயிட்டு இருந்தா மனசுக்குள்ள ஆயிரம் கற்பனைகள் ஆயிரக்கணக்கான மைல் தூரத்துல நான் இருந்தாலும் அவன் கூடவே இருந்தாள் அவளோட வாசனை எனக்குள்ளே என்னென்னமோ பண்ணுச்சு

என்னதாயி உனக்கு <omedical> <pit> <tick orange ஆ arriver> பட்டாலோ ஏ பட்டாலோ ஏதுக்கு எப்படி பேந்த பேந்த முடிக்கீங்க உங்ககிட்ட கொஞ்ச நேரம் நிறைய பேசணும் மாலை கோயிலுக்கு வாங்க சட்டையை கழட்டுங்க சொன்னதை செய்யுங்க போதும் போதும் ஆ அன்னைக்கு சரியா பாக்கல ஆதான்

அன்னைக்கு ஏதோ சொன்னீங்களே இந்த ஜென்மத்துல நீதான் என் பொண்டாட்டின என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்மம் மட்டும் இல்லை இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எங்க அண்ணனுக்கு நீங்க தான் மாப்பிள்ள

இந்த பமாத்தி இன்னும் எத்தனை நாளைக்குன்னு எத்தனைக்கத்தான போற என்ன என்ன அண்ணந்த மீன் நினைச்சிய கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே உடற்புறம் தான் ஒருத்த மறந்து போவதுக்கு என் குடும்பத்தை பத்தி மட்டும் விசேஷன்னு பேசுங்க என் குடும்பத்தை பத்தி பேசறேன்னா உங்களுக்கு